Audio Jungle. Audio Jungle.
Kolar Thangavayal மக்களுக்கு எங்கள் அன்பான வாழ்த்துக்கள், வணக்கங்கள். காட்பர்க் ஜான் உங்களோடு பேசுகிறேன். இந்த நாளில் உங்களுக்காக முதலாவது பிரார்த்தனை செய்து அதன் பிறகு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். எங்கள் அன்பும் இரக்கமுள்ள எங்கள் பரம தகப்பனே, உங்களுடைய சன்னிதானத்தை நாங்கள் தாழ்மையோடு வருகிறோம். இந்த நாளிலே எங்கள் மக்களுக்காக நாங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று உங்களுடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நல்லவராக இருக்கிறீர் என்பதை மட்டும் நாங்கள் நம்புகிறோம். இது எல்லாம் வல்ல இறைவனாக இருக்கிறபடினால் உமக்கு தெரியாத காரியங்கள் எதுவுமே இந்த உலகத்தில் இல்லை. எங்கள் மக்களுக்காக, எங்கள் தங்கவயல் மக்களுக்காக விசேஷமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுடைய ஆசீர்வாதம் அவர்களோடு இருக்க வேண்டுமாய் கெஞ்சுகிறோம். வரப்போகிறதான நாட்களிலே புதிய வருஷத்தை காணுகிற அவர்களுக்கு நன்மையான ஆசீர்வாதங்களை தந்து தங்களுடைய வாழ்க்கையிலே நன்மையான தயவை கட்டளையிட்டு மென்மேலும் அவர்கள் உயரவும், நல்ல சுக பலன் ஆரோக்கியத்தோடு வாழவும், நீடித்து வாழவும், செழிப்பாக வாழவும். ஆண்டவரே, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க கிருபை தாரும். சரீரத்தில் பலவீனமாக இருந்து சுகவீனமாக இருக்கிறதான மக்களுக்கு வேண்டியதான தயவையும் சுகத்தையும் கட்டளையிடணுமாய் கெஞ்சுகிறோம். சுபிட்சமான வாழ்க்கையை வாழத்தக்கதான தயவை தாரும். எங்கள் தங்கள் மக்களுக்கு உட்பட்டதான எல்லா காரியங்களையும் நிறைவேற்றும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அநேக நாட்களாக ஒரு நல்ல தொழிற்சாலை அமைய வேண்டும், எங்கள் மக்கள் செழிப்பாக வாழ வேண்டும். இங்கிருந்து நாங்கள் வெளியே போய் வேலை செய்வதை விட இங்கேயே வேலை செய்வதற்குரிய வாய்ப்புகளெல்லாம் உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் தாழ்மையோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டு எங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றி தர நீர் வல்லவராக இருக்கிற நம்பிக்கையோடு இந்த நாளிலே எங்கள் ஆண்டவராகிய இறைவன் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்களை தா உங்களை தாழ்மையோடு நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் பரிசுத்த உள்ள தந்தையே, ஆமென். அன்பான பொதுமக்களுக்கு, பெரியோர்களுக்கு, எல்லா விதமான வல்லுநர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வருகிற புத்தாண்டு இருபத்தி இருபத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நல்ல சுபிட்சமாய் வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வாஞ்சையும் வாழ்த்துக்களும் இருக்கிறது. இறைவன் உங்களுக்கு நல்ல காரியங்களை செய்து உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றத்தக்கதாய் ரெண்டா இருபத்தி இருபத்தி ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆசீர்வாதமான ஆண்டாய் அமைய வேண்டும் என்று உள்ளபூர்வமாக நாங்கள் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். We want to convey to all of the well-wishers, the, the high citizens of uh, Kolar Goldfields, uh, to God bless you and give you a prosperous new year two thousand twenty-five, which became a which become a great blessing in your life, that you may prosper and do things and fulfill the desire of your life by God's grace. God bless you. Thank you very much. Thangavayal மக்களுக்கு அன்பான எல்லா மக்களுக்கும் நல்ல சிறந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பண்டிகையை கொண்டாடுகிற நாட்களிலே இறைவன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனுபூர்வமாக வந்தார் என்பதற்கு அடையாளமாய் கொண்டாடப்படுகிறதானே இந்த பண்டிகையை ஆசீர்வாதமான பண்டிகையாக மாற எங்கள் உளப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதை போல அனைத்து பெருமக்களுக்கும் எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நாங்கள் தெரிவிப்பதுதான் நல்ல வாழ்த்துக்கள். வருகிற புதிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சுபிட்சமான ஆண்டாக மாற, செழிப்பான ஆண்டாக மாற, நம்முடைய தங்கவயல் எல்லா வகையிலேயும் செழிப்பாக உயர்த்தப்படத்தக்கதான அளவிலே நம்முடைய மக்கள் செழிப்பாக வாழத்தக்கதான வாழ்த்துக்களை எங்கள் சபையின் சார்பாக, கிறிஸ்தவ சமுதாயம் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்தின் கிறிஸ்துமஸ் வாழ்த்துதலை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த மாதமானது உலகம் முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய கிறிஸ்துமஸ் நாட்கள். இயேசு இந்த உலகத்தில் பிறந்ததன் நோக்கமே வெறும் அமெரிக்காவையோ இங்கிலாண்டோ அவர்கள் கொண்டாடும்படியாக அல்ல, உலகத்தின் எல்லா பாகங்களிலும் இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுகிறது. இதனுடைய நோக்கம் என்ன? ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். இன்றைக்கு அண்ட சராசரங்களை படைத்த தேவன் இந்த பூமியிலே ஒரு மாம்ச சரீரத்தோடு வெளிப்பட்டார் என்று வேதம் சொல்லுது. யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் ஒன்றிலிருந்து பதினான்காம் வசனம் வரைக்கும் நீங்கள் வீட்டில் வாசிப்பீர்களானால் அதில் வார்த்தை மாம்சமாகி நமக்கு மத்தியிலே அவர் வாசம் பண்ணினார் என்று பைபிள் சொல்லுகிறது. அநேக மதங்களிலே ஒரு தெய்வ மனுஷனா மாற முடியுமா ஐயா, இது ஆகிற காரியமா என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. ஒரு சம்பவத்தை சுருக்கமாக சொல்லி நான் முடிக்கிறேன். ஒரு சகோதரன் வழியில நடந்து போகும்போதோ திடீர்னு ஒரு எறும்பு புற்றை அவன் காலில் தட்டிட்டான். அந்த எறும்பு புத்துலேருந்து அநேக எறும்புகள் வெளியே வந்தது. சில செத்து போயிடுச்சு உடைச்சதில், சில கால் கை உடஞ்சி போச்சு. அவனுக்கு அதை பார்த்து ரொம்ப துக்கமாயிட்டு, ஐயோ I'm so sorry. இவன் சாரின்னா காற்றுல பறந்துன்னு போயிடுச்சு எறும்பு. ஐயோ நான் எப்படி அதுக்கு சாரி சொல்றது? ஆண்டவர் சொன்னாராம், ஒன்று நீ எறும்பா மாறணும், அல்லது அந்த எறும்பு உன்னை போல மனுஷனாக மாறினா கம்யூனிகேட் பண்ணலாம் என்று.
மனுஷன் பாவம் செய்த நாளிலே அவர் தெய்வ மகிமையற்ற போனதுனால ஆண்டவராகிய தேவன் சாரி, இவங்களுக்கு எப்படியாவது வழியை காட்டணும்னு விரும்பினார். அதனால்தான் மனுஷ சாயலாக எறும்புகிட்ட பேசணும்னா நம்ம எறும்பா மாறணும் இல்லையா? அது போல பரலோகத்தின் தெய்வம் மனுஷனாய் மாறி உன்னுடைய என்னுடைய பாவங்களை சுமந்து தீர்க்க தான் அவர் உலகத்தில் பிறந்தார். அதான் உண்மையான கிறிஸ்துமஸ். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில இயேசு பிறந்ததை குறித்து ஒரு அவளுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உண்மையான கிறிஸ்துமஸ் அவர் உன்னை போல் என்னை போல மனுஷனாக மாறி நம்ம பாவங்களை எல்லாம் சுமந்தார். அதை தான் உலகமெல்லாம் கொண்டாடுகிறோம். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில இயேசுவின் மேல நம்பிக்கை வைக்கும் போதோ அவர் உங்களோட வாழ்க்கையில பிறக்க அவர் இன்றைக்கு ஆயத்தமாக இருக்கிறார். ஜெபம் பண்ணுவோமா? பரலோக தகப்பனே, இன்றைக்கு இந்த கிறிஸ்துமஸை முன்னிட்டு உலகம் முழுவதும், இந்தியா முழுவதும், கேஜிஎஃப் முழுவதும், பல மாநிலங்களிலும் அநேக கொண்டாட்டங்கள் இருக்கிறது. எல்லாத்துக்கும் மேலாக தெய்வமாகிய நீர் உலகத்தில் மாம்ச சரீரத்தில் வெளிப்பட்டது தான் உண்மையான கிறிஸ்துமஸ். இது அநேகர் அறிந்து கொள்ளட்டும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென். We cordially wish each one of you a very anointed and blessed Merry Christmas, and also a blessing for the coming two thousand twenty-five, which is going to be a prosperous year. God is going to take you all the way to the new year. Wish you all the best and Happy New Year too.
Super.
Deepavali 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.